Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் அப்படிங்கிற அந்த டாபிக் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கண போர்ஷன்ல இருக்காது. ஸோ இது வந்து உரைநடை அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே வரும். ஆனா நமக்கு இப்போ நியூவா சிலபஸ் மாத்தினாங்க இல்லையா? ஸோ அந்த சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அலகு ரெண்டுல, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க கொடுத்துருக்காங்களா? சோ பாருங்க, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு அப்படிங்கிற அந்த டாபிக் இருக்கு. அது போக சப்டிவிஷன் டூல பாருங்க உங்களுக்கு எங்க என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல், அதுக்கப்புறம் பேச்சு வழக்கு தொடர்களில் உள்ள பிழை திருத்தம். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி அந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்குக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. பட் இது இலக்கண போர்ஷன்ல கிடையாது. ஓகேங்களா? சோ இது உரைநடை பகுதியில இருக்கும். சோ அதை நம்ம இன்னைக்கு ஃபுல்லா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? சோ பேச்சு வழக்குல கொடுத்துட்டாங்கன்னா அதை ஈஸியா நம்ம மாத்தி எழுதிடலாம். இப்ப இலை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை இலை அப்படின்னு நம்மளால மாத்தி எழுத முடியும். ஆனா அதுக்குள்ள இருக்க ஒரு சில கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னா அது நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அது உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னா செவன்த் புக்ல இருக்கும். ஓகேங்களா? சோ செவன்த் புக்கு டேர்ம் ஒன்னுல இருக்கும். அதுதான் பார்க்க போறோம் இன்னைக்கு. பாருங்க, தெளிவா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் சொல்ல போறேன். சோ இதை பத்தி ஃபுல்லா டீடைல்டா படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னென்ன முக்கியமோ அதை மட்டும் பார்த்தா போதும். ஓகேங்களா? சோ பாருங்க, பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இது பாருங்க செவன்த் புக்கு டேர்ம் ஒன் இயல் ஒன்னுல வரும். சோ என்ன என்ன அப்படிங்கிறது கொடுத்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் மொழி அப்படின்னா என்னன்னு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ நம்மளோட எண்ணத்தையும் நம்ம என்ன சொல்ல வர்றோமோ நம்மளோட உணர்ச்சியையும் வெளிப்படுத்துறதுக்காக வெளிப்படுத்துறதுக்காக மட்டுமே நம்ம என்ன பண்றோம், அந்த மொழியை பயன்படுத்துறோம் இல்லையா? சோ அதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் பாத்தீங்க அப்படின்னா மொழி. ஓகேங்களா? சோ இது பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கருத்தை மத்தவங்களுக்கும் இல்லைன்னா மத்தவங்களோட கருத்தை நாம புரிஞ்சுக்கிறதுக்கும் உதவுறதுக்காக தான் இந்த மொழி. ஓகேவா? அது போக மொழி மூலமா பாத்தீங்க அப்படின்னா மனிதர்களோட சிந்தனைய இந்த தலைமுறை மட்டும் கிடையாது, நமக்கு அடுத்த தலைமுறைக்கும் நம்மளால கொண்டு போக முடியும். இப்ப திருக்குறள், சிலப்பதிகாரம்லாம் நமக்கு எப்படி தெரியும்? ஆல்ரெடி அவங்க ஆல்ரெடி எழுதி வச்சது அந்த மொழியின் மூலமா தான் நமக்கு தெரியுது இல்லையா? சோ அந்த மாதிரி பேச்சு மொழி எழுத்து மொழின்னு உங்களுக்கு மொழி வகைகள் இருக்கு. ஓகேவா? அந்த எழுத்து மொழி இல்லை அப்படின்னா இப்பெல்லாம் அதை பத்தின எந்த ஒரு புரிதலுமே நமக்கு இருக்காது இல்லையா? அது எப்பயோ எழுதுனது இப்ப வரைக்கும் இத்தனை தலைமுறைக்கும் அது என்ன இருக்கு, அப்படியே பாதுகாப்பா வந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப என்ன பண்ணுது, நம்மளோட மொழியோட அந்த இதை அது கடத்திக்கிட்டே வருது இல்லையா? சோ அதுதான் நம்மளோட சிந்தனைகள், அவங்களோட சிந்தனைகள். ஓகேங்களா? சோ இப்ப திருவள்ளுவர் பாத்தீங்க அப்படின்னா அவரோட சிந்தனைகளை அடுத்தடுத்த தலைமுறை, இப்ப எத்தனை தலைமுறை ஆயிடுச்சு இல்லையா? சோ அந்த அத்தனை தலைமுறைக்கும் இதுக்கப்புறம் வர தலைமுறைக்கும் என்ன ஆகும், அவரோட சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது போக அப்ப இருந்தது அப்படியே தான் இருக்கு, ஒரு சில மாற்றங்கள் மட்டுமே வந்திருக்கே தவிர முழுசா அவர் அப்ப என்ன அவ அப்ப என்ன நினைச்சு எழுதினாரோ இப்போ வரைக்கும் அது எல்லாருக்கும் சூட் ஆகுதுதான் இல்லையா? சோ அப்ப அந்த மாதிரி அந்த மொழி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வலிமையானது. ஓகேங்களா? சோ வலிமையானது. அடுத்து பாருங்க, மொழி இல்லை அப்படின்னா மனித சமுதாயம் அப்படிங்கிறது இருந்ததாவும் தெரிஞ்சிருக்காது, இப்ப அடைஞ்சிருக்கு அந்த முன்னேற்றம் வந்து அடைஞ்சிருக்குமா அப்படின்னும் தெரியாது. ஓகேங்களா? சோ அடைஞ்சிருக்காமலும் இருந்திருக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா மனிதர்கள் என்ன பண்ணாங்க, தனித்தனி குழுவா இருந்தாங்க. அவங்களுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒலி குறியீடுகள் மட்டுமா சவுண்டு வந்து ஏற்ற இறக்கங்கள் கொடுத்து அவங்க வேற மாதிரி சவுண்டை மட்டும்தான் வச்சு வந்து ப இது பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி வார்த்தைகள் வர கிடையாது. சோ இந்த மாதிரிதான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. சோ அதன் மூலியமா அதோட பிற்பாடுதான். ஓகேங்களா? சோ மொழி அப்புறம் அதுக்கப்புறம் வந்தது அந்த ஒலி குறியீடுகள்ல இருந்து தான் என்னாச்சு, அப்படியே மொழியா எழுத்தா வந்தது, அப்புறம் மொழியா வந்தது. ஓகேவா? சோ அப்ப பேசுறது ஒவ்வொரு இடத்துலயும் மாறி வர்றதாலதான் உங்களுக்கு அந்த மொழி வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மொழியின் வடிவங்கள். ஓகேங்களா? சோ மொழியின் வடிவங்கள் என்ன அப்படின்னா முதல் நிலை, இரண்டாம் நிலை அப்படின்னு இருக்கு. முதல் நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா வாயினால் பேசப்படுறது. ஓகேங்களா? சோ பேசலும் கேட்டலும். ஓகேங்களா? பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் மட்டுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னது முதல் நிலை. புரியுதுங்களா? பேசுவதும் கேட்பதும் முதல் நிலை. இது உன் இது பாத்தீங்க அப்படின்னா பேச்சு மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ பேசுறதும் கேட்கறதும் பேச்சு மொழி, அதுதான் பாத்தீங்க அப்படின்னா மொழியோட முதல் நிலை. இதுவே கண்ணால பார்த்தும் அதை வரி வடிவமா பாக்குறோம் இல்லையா, வரி வடிவமா பார்த்தும் எழுதியிருக்கிறத படிச்சும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் பாத்தீங்க அப்படின்னா இரண்டாம் நிலை. அது பாத்தீங்கன்னா எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அப்படின்னு வரும். சோ அது மொழியோட இரண்டாம் நிலை. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், எழுத்து மொழி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ கேட்கறதும் பேசுறதும் பேச்சு மொழி, எழுதுறதும் படிக்கிறதும் எழுத்து மொழி. ஓகேவா? சோ இது அது முதல் நிலை, இது இரண்டாம் நிலை. இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம நேர்ல பாக்கல இருந்தாலுமே வேற ஒருத்தவங்க எழுதணும் எழுதுனதோட அந்த புக்கோடதோ இல்ல வந்து கவிதையோடதோ கதையோடதோ அவரோட உணர்ச்சிகளையோ இல்ல அவரு சொல்ல வர்ற செய்திகளையோ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம், அவர் எழுதி வச்சதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அந்த எழுத்து மொழி உதவுது, அதுக்காக எழுத்து மொழி உதவுது. நேர்ல பார்த்தோம் அப்படின்னா நம்ம நேர்ல பார்த்து பேசிக்கலாம் இல்லையா? அப்ப பேசும்போது அன்ற ஏற்ற இறக்கங்களை வச்சு அவரோட உடல் அந்த இது இருக்கு இல்லையா, சோ உடல் பேசும் மொழி அந்த மாதிரி இருக்கிறத வச்சும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கலாம். இது வந்து அதாவது நம்ம நேர்ல பார்க்க முடியல, அவங்க எழுதுனதை படிச்சு நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் எழுத்து மொழி. அதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியமானது, இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. மனிதர்களோட சிந்தனைகள் பாத்தீங்க அப்படின்னா காலம் கடந்து வாழ்வதற்கு எது வந்து காரணமா இருக்கு அப்படின்னா எழுத்து மொழி தான் காரணமா இருக்கு. எடுத்துக்காட்டு திருக்குறள். ஓகேங்களா? நிறைய இலக்கியங்கள் இருக்கு. சோ திருக்குறள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி காலம் கடந்து வாழ்வதற்கும் எழுத்து மொழி தான் காரணமா இருக்கு. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் ஒலி வடிவுல இருக்கக்கூடிய இந்த பேச்சு மொழி இருக்கு இல்லையா, அது வந்து ஒலிதான், சவுண்டு தான் இல்லையா? பேச்சு மொழி அப்படிங்கிறது சவுண்டு தான். அது பாத்தீங்கன்னா உடனடி பயன்பாட்டிற்கு உதவுகிறது. அப்ப உடனே ஒரு மொழியோட உடனடி பயன்பாட்டிற்கு எது உதவுதுன்னு கேட்டா பேச்சு மொழி, காலம் கடந்து வாழ்வதற்கு எது உதவுது அப்படின்னு கேட்டா எழுத்து மொழி. ஓகேங்களா? சோ இதெல்லாமே பாயிண்ட் தான், ஒன் ஒன் பாயிண்ட், ஒரு ஒரு வரின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அந்த மாதிரி பாயிண்ட் தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வரி வடிவுல இருக்கக்கூடிய அந்த எழுத்து மொழி தான் நீண்ட கால பயன்பாடு. உடனடி பயன்பாடு அப்படின்னா பேச்சு மொழி, அது வந்து ஒலி வடிவம், அதாவது சவுண்ட் வடிவுல இருக்கும். வரி வடிவம் அப்படிங்கிறது நீண்ட கால பயன்பாடு, அது வந்து எழுத்து மொழி. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சில மொழிகள் உலகத்துல பாத்தீங்க அப்படின்னா பேச்சு மொழியா மட்டும் இருக்கு, ஒரு சில மொழிகள் பாத்தீங்கன்னா எழுத்து மொழியா மட்டும் இருக்கு. ஆனா தமிழ் மொழி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேச்சு எழுத்து ரெண்டு வடிவத்திலையும் இருக்கு இல்லையா? சோ அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். அடுத்து பாருங்க பேச்சு மொழி. சோ பேச்சு மொழி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சோ பேச்சு மொழி அப்படிங்கிறது மொழியோட உயிர் நாடி அப்படின்னு சொல்றாங்க. சோ இதையும் நோட் பண்ணிக்கோங்க. மொழியின் உயிர் நாடியாக விளங்கப்படுவது எது? பேச்சு மொழி. இது என்ன சொன்னாங்க முன்னாடி? உடனடி பயன்பாட்டிற்கு உரியது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதுக்கப்புறம் பேச்சு மொழி அப்படிங்கிறது ஒருத்தவங்களோட உணர்வுகளை ஈஸியா வெளிப்படுத்துது இல்லையா? இப்ப நம்ம சொல்றோம் அப்படின்னா பேசும்போது அந்த ஏற்ற இறக்கங்கள் வருது இல்லையா? அதுவாகட்டும் உடல் பாவனை உடல் மொழியாகட்டும் என்ன ஆயிரும், நம்ம பேச வர்றது மத்தவங்களுக்கு ஈஸியா புரியும். ஓகேவா? ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க புரிஞ்சுக்க வேண்டியதுன்னு கிடையாது, ரொம்ப ஈஸியா புரியும். ஓகேங்களா? அது அதுக்காக தான் இந்த பேச்சு மொழி. அடுத்து பாத்தீங்கன்னா அவரோட சொற்கள் மட்டும் இல்லாம உடல் மொழியும் உடல் மொழி அதுக்கப்புறம் ஏற்ற இறக்கங்கள் வருது இல்லையா? சோ அதை வச்சும் இந்த பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகள் இருக்கு. இது எல்லாமே பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகள். ஓகேங்களா? சோ சொற்கள் மட்டும் கிடையாது, உடல் மொழி, அந்த அந்த வார்த்தையை ஒலிப்பதற்கேற்ற ஏற்ற இறக்கம், இது எல்லாமே பேச்சு மொழியோட சிறப்பு கூறுகள் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றத பாயிண்டா நோட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப எப்படி வந்து பேச்சு மொழியில நம்ம பேசுறோம், அதுல எப்படி வந்து வேறுபாடு வரும் அப்படின்னா நம்ம ஏற்ற இறக்கங்கள் கொடுக்கறதாலயோ இல்ல ஒரு சொல்லுக்கு அழுத்தம் கொடுக்கறதாலயோ அந்த அந்த மொழியில அந்த அதான் பேச வரோம் இல்லையா, அதுல உங்களுக்கு வந்து பொருள் மாறுபடும். ஓகேங்களா? சோ இப்ப குழந்தைய நல்லா கவனிங்க அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல கவனி அப்படிங்கிறது குழந்தைய நல்லா பாத்துக்கோங்க, பேணி பாதுகா பேணிக்கிறது பேணி பாக்குறது. ஓகேங்களா? சோ அது பேணுதல் அப்படிங்கிற பொருள்ல வரும். இதுவே நில் கவனி செல் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கவனி அப்படிங்கிறது கவனிச்சு போ அப்படிங்கிற பாதுகாப்பு பொருளை கொடுக்குது. ஓகேங்களா? சோ பேணுதல், பாதுகாப்பு, உங்களுக்கு அந்த வார்த்தை என்னவோ ஒண்ணுதான். ஓகேங்களா? சோ கவனி அப்படிங்கிறதுல வார்த்தை ஒண்ணுதான், ஆனா அந்த எந்த இடத்துல பயன்படுத்துறோமோ அதை பொறுத்து என்ன ஆகுது, அதோட பொருள் வந்து அது வேறுபடுது இல்லையா? அதே மாதிரி ஏற்ற இறக்கத்திலையும் பொருள் வேறுபடும். இப்போ என்னால் போக முடியாது அப்படின்னு சத்தமா சொன்னோம் அப்படின்னா நான் வந்து என்ன சொல்றேன், என்னோட மறுப்பை வந்து தெரிவிக்கிறேன்னு அர்த்தம். இதுவே என்னால போக முடியாதுப்பா அப்படின்னு நான் சொன்னேன்னா இயலாமைய சொல்லுதுன்னு அர்த்தம். ஓகேவா? சோ அப்ப ஏற்ற இறக்கங்கள் அதுலயும் என்ன ஆகும், அந்த பேச்சு மொழியில வேறுபாடு இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா இப்பதான் சொன்னேன் இல்லையா, ஒரு சொல்லுக்கு எங்க அழுத்தம் கொடுக்கிறோமோ அதற்கேற்ப பேச்சு மொழியில பொருள் வேறுபடும். பாருங்க, இப்போ நான் பறவையை பார்த்தேன் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல நான் அப்படிங்கிறதுக்கு அழுத்தம் கொடுத்தேன்னா பறவையை யார் பார்த்தது அப்படிங்கிற கேள்விக்கு பதிலா வரும். இதுவே பறவைக்கு நான் அழுத்தம் கொடுத்தேன்னா நான் எதை பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துல கேள்விக்கு பதிலா வரும். இதுவே பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு நான் அழுத்தம் கொடுத்தேன் அப்படின்னா நான் வந்து பறவையை என்ன செஞ்சேன் அப்படிங்கிற அந்த இதுக்கு அந்த கேள்விக்கு பதிலாக வரும். ஓகேவா? சோ இந்த மாதிரி எந்த எழுத்துக்கு நான் அழுத்தம் கொடுக்கிறோமோ, எந்த வார்த்தைக்கு எந்த சொல்லுக்கு நான் அழுத்தம் கொடுக்கிறோமோ அதை பொறுத்து அந்த வார்த்தை அந்த பொருள் வந்து வேறுபடும். ஓகேங்களா? சோ இது என்னது? ஏற்ற இறக்கம், அழுத்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சொல்ல பாத்தீங்க அப்படின்னா இப்பதான் சொன்னேன் இல்லையா, ஏற்ற இறக்கத்தால் பொருள் வேறுபடும் அப்படிங்கிறத நன்னூல்ல ஒரு நூற்பா இருக்கு. ஓகேங்களா? சோ நன்னூல் யார் எழுதுனது? பவனந்தி முனிவர் எழுதினார் இல்லையா? சோ பவனந்தியார் எழுதினாரு. அவர் எழுதின நன்னூல்ல பாருங்க இந்த ஒரு நூற்பா அதை தான் சொல்லுது. என்ன சொல்லுது பாருங்க, எடுத்தல், படுத்தல், நலிதல், உழப்பில், திரிபும், தத்தமிழ் சிறிது உளவாகும் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? சோ இதோட பொருள் என்ன அப்படின்னா, இப்ப எடுத்தல் அப்படின்னா என்ன அப்படின்னா உயர்த்தி ஒளி ஒலித்தல் அப்படின்னு பேர். ஓகேங்களா? சோ உயர்த்தி ஒலித்தல். படுத்தல் அப்படின்னா தாழ்த்தி ஒலித்தல். ஓகேங்களா? சோ இது சத்தமா சொல்றது, இதை தாழ்மையா சொல்றது. நலிதல் அப்படின்னா நடுத்தரமா ஒலிக்கிறது. ஓகேங்களா? சோ அதாவது சத்தமாவும் உயர்த்தியும் இல்லாம தாழ்த்தியும் இல்லாம நடுத்தரமா சொல்றதுதான் நலிதல். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்களோட பிறப்பு விதிகள் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி பிறப்பு விதிகளை உயர்த்தியும் தாழ்த்தியும் ஒலிக்கும் போது சில சில மாற்றங்கள் ஏற்படும், அந்த பொருள்ல சில சில மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் நன்னூல் சொல்லுது. ஓகேங்களா? சோ அதுதான் இந்த இந்த நூற்பாக்கான பொருள். ஓகேவா? சோ அது போக இந்த தெரிந்து கொள்வோம் இந்த மாதிரி பாக்ஸ்ல கொடுத்திருந்தாலே அதை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கணும். அதுல இருந்து கேள்விகள் கண்டிப்பா வரும். ஓகேவா? சோ என்ன சொல்லியிருக்காங்க, யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் தான் உண்மையான மொழி. ஓகேங்களா? சோ பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் என்ன? முதல் முதல் நிலை இல்லையா? மொழியின் முதல் நிலை, அதுதான் உண்மையான மொழி. அது போக எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் அடுத்த நிலையில் வைத்து கருதப்படும் மொழி. ஓகேங்களா? சோ இது இரண்டாம் நிலை, மொழியின் இரண்டாம் நிலை. இது மட்டும் இல்லாம வேறு வகை மொழி நிலைகளும் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அது அது என்னென்ன அப்படின்னா எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது, இது எல்லாமே மொழிதான் அப்படின்னு யாரு சொல்றா அப்படின்னா மு வரதராசனார் சொல்றாரு. ஓகேவா? சோ பேசுறதும் கேட்கறதும் உண்மையான மொழி, எழுதுறதும் படிக்கிறதும் அதோட அடுத்த நிலை. ஓகேங்களா? உண்மையான மொழிக்கு அடுத்த நிலையில வச்சுக்கணும். அது போக என் எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காண்பது, இது எல்லாமே மொழிதான் அப்படின்னு வரதராசனார் சொல்றாரு. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி கேள்விகள் யார் சொன்னதுன்னு கேட்கலாம், இல்லைன்னா மு வரதராசனார் சொன்ன என்ன சொன்னாருன்னு கேட்கலாம், அவரு சொன்னதுல என்ன தவறு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஓகேங்களா? சோ அதாவது கொடுத்திருக்கிறதுல ஆப்ஷன்ல ஒவ்வொன்னா கொடுத்துட்டு சரியானதா கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் தவறா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? சோ அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து வட்டார மொழி. ஓகேங்களா? சோ இது வட்டார மொழி, கிளை மொழி அப்படின்னு பேச்சு மொழியில உங்களுக்கு வகைகள் வரும்.
பேச்சு மொழியில என்ன பா அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சோ வட்டார மொழி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப பேச்சு மொழி பாத்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்குமா அப்படின்னா இருக்காது இல்லையா? அது ஒவ்வொரு இடத்துக்கும் வேறுபடும். இப்போ தமிழ்நாட்டிலேயே பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி பேசுறோமா அப்படின்னா கிடையாது இல்லையா? அது அது சென்னையில ஒரு மாதிரி, மதுரையில ஒரு மாதிரி, கொ கொங்கு நாட்டுல ஒரு மாதிரி, ஓகேங்களா? கோயம்புத்தூர்ல ஒரு மாதிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி ஒலிப்போம் இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துக்கு இடம் வேறுபடுறதுதான் பாத்தீங்க அப்படின்னா வட்டார மொழி. ஓகேவா? சோ இப்ப எக்ஸாம்பிள் பாருங்க, இருக்கிறது அப்படிங்கிறத இருக்கு, இருக்குது, இருக்கிது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி சொல்றதா. ஓகேங்களா? சோ குழந்தை என்ன சொல்லுவாங்க? குழந்தை, குழந்தை அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த வார்த்தை தான், அதுக்கான பொருள் என்னமோ ஒண்ணுதான், ஆனா ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த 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 வார்த்தை உச்சரிக்கிற வார்த்தை வந்து வேறுபடும். அதுதான் வட்டார மொழி. ஓகேவா? சோ அதுவே கிளை மொழி அப்படின்னா வட்டார மொழி தான். இப்போ நம்ம வந்து வேற இடத்துக்கு வந்து வேலை செய்ய போறோம்னு வச்சுக்கோங்களேன், இல்ல வேலை செய்ய போறோம், இல்ல இருக்கிறதுக்கு போறோம் அப்படின்னா கூட, இடம்பெயர்ந்து போறோம் அப்படின்னா கூட, அந்த மாதிரி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அங்க போய் நம்ம பயன்படுத்தும் போது அங்க இருக்க அந்த தம் இப்ப தமிழே ஆகட்டுமே, வேற இடத்துல நம்ம இடம்பெயர்ந்து போறோம், அது இயற்கை சீற்றத்தால் ஆகட்டும், இல்ல வேற வேற ஏதாவது பிரச்சனையால் ஆகட்டும், வேற இடத்துக்கு இடம்பெயர்ந்து போறோம் அப்படின்னா அந்த இடத்துல அங்க இருக்கிற தமிழுக்கும் நம்ம இப்ப நம்ம பேசிட்டே இருப்போம், அங்க இருக்கிற தமிழ் கூட என்ன ஆகும், அது மெர்ஜ் ஆகும். அப்ப புதுசா ஒண்ணு நம்ம பேசுவோம், ரெண்டு கலந்து பேசுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி கலந்து புதுசா ஒரு மொழி உருவாகும். அந்த மாதிரி உருவாகிற மொழி தான் என்னது, கிளை மொழி. ஓகேங்களா? சோ இதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுதான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி திராவிட மொழிகள் பாத்தீங்க அப்படின்னா தமிழிலிருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள். ஓகேங்களா? தெளிவா புரிஞ்சுதுங்களா? சோ தமிழ்ல இருந்து பிரிந்து சென்ற கிளை மொழிகள் தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இது எல்லாமே. ஓகேவா? வட்டார மொழிக்கும் கிளை மொழிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். வட்டார மொழினா ஒரு தப்ப தமிழ் மொழியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க இல்லையா, அதுதான் வட்டார மொழி. கிளை மொழி அப்படின்னா நம்ம வேற இடத்துக்கு இடம் பெயர்ந்து போறோம், நம்ம பேசிட்டு இருக்க மொழியே தான் அங்க இருக்க மொழி கூட என்ன ஆகும், நம்ம பேசும்போது சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் போது அது புதிய மொழியா உருவாகும். அந்த மொழி தான் கிளை மொழி. ஓகேவா? இது வரைக்கும் பேச்சு மொழி முடிஞ்சது. அடுத்து எழுத்து மொழி பாத்தீங்க அப்படின்னா இப்ப பேச்சு மொழி அப்படிங்கிறது நம்ம பேசுறோம் இல்லையா, அதுக்கு வரி வடிவம் தந்ததுதான் எழுத்து மொழி. ஓகேங்களா? சோ பேச்சு மொழிக்கு வரி வடிவம் தந்து எழுதுனதுதான் எழுத்து மொழி. சோ ஒரு மொழி பாத்தீங்கன்னா நீண்ட காலம் நிலை பெற்று இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எழுத்து வடிவம் இன்றியமையாதது. ஓகேங்களா? சோ இப்பவும் நம்ம தமிழோட தொன்மையை எப்படி சொல்லிட்டு இருக்கோம், அப்ப எழுதுன அந்த இலக்கிய இலக்கண அந்த நூல்கள் எல்லாம் வச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேறுபாடுகள் இருக்கலாம். ஓகேங்களா? அந்த எழுத்து வடிவத்துல வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா அந்த மொழியில வேறுபாடு இருக்காது இல்லையா? சோ அதுதான் அந்த இதை வச்சுதான் நம்ம நீண்ட காலத்துக்கும் நிலை பெறுது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? சோ அது அது பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் நம்மளால படிக்க முடியும். நான் இப்பதான் சொன்னேன் இல்லையா, அதோட அந்த சொற்கள் வந்து சிதைந்து போறது கிடையாது, ஆனா வரி வடிவம் மாறும். சோ பாருங்க, அண்ணா காலை, இந்த நா அப்படிங்கிறதையும் லை அப்படிங்கிறதையும் முதல்ல இந்த மாதிரி எழுதிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சீர்திருத்தி எப்படி எழுதுறோம், இந்த மாதிரி இப்ப எழுதுறோம். அப்ப அந்த வரி வடிவம் மாறுமே தவிர அண்ணானா அண்ணாதான், இங்கேயும் அண்ணானா அண்ணாதான், காலைனா காலை தான், இங்கேயும் காலைனா காலை தான். அந்த உச்சரிப்போ இல்ல அதுக்கான அந்த பொருளோ மாறுபடுவது கிடையாது, அந்த வரி வடிவம் மட்டுமே மாறுபடும். ஓகேவா? அடுத்து பேச்சு மொழியும் எழுத்து மொழியும். இது பாத்தீங்க அப்படின்னா இப்ப பேச்சு மொழியை என்னன்னு சொல்லுவோம்னா உலக வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். இதுவே எழுத்து மொழியை இலக்கிய வழக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்ப பேச்சு மொழியில தவறுகள் நடக்கலாம், நம்ம சொல்லும் போதோ உச்சரிக்கும் போதோ ஏதோ தவறா நம்ம சொல்லலாம். பட் எழுத்து மொழியில நம்ம பிழை திருத்திக்கலாம் இல்லையா? சோ அந்த மாதிரி பிழை திருத்தி சரியானதை மட்டும்தான் நம்ம கொடுப்போம். அப்ப அதுல பிழைகள் இருக்காது. ஓகேவா? அடுத்து பாருங்க, சோ சின்ன சின்ன வேறுபாடுகள் உண்டு. அது என்னென்ன வேறுபாடுகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பேச்சு மொழியில பாத்தீங்க அப்படின்னா சொற்கள் குறுகி ஒலிக்கும். ஓகேவா? சோ சாப்பிட்டியா அப்படின்னு நம்ம கேக்குறோம் அப்படின்னா சாப்பிட்டாயா அப்படின்னாதான் என்னது உங்களுக்கு எழுத்து மொழி. இதுவே சாப்பிட்டியா அப்படின்னா என்ன ஆயிடுச்சு, சொற்கள் வந்து உங்களுக்கு சுருங்கிருச்சு இல்லையா? சோ அந்த மாதிரி சுருங்கி குறுகி ஒலிக்கிறது தான் வந்து பேச்சு மொழி. அதை முழுமையா சொன்னோம் அப்படின்னா அது எழுத்து மொழி. பாருங்க, நல்லா சாப்பிட்டான் அப்படிங்கிறத எப்படி சொல்லணும், இது வந்து பேச்சு மொழி. நன்றாக சாப்பிட்டான் அப்படின்னு சொன்னாதான் அது எழுத்து மொழி. ஓகேவா? சோ அப்போ சொற்கள் பேச்சு மொழியில குறுகி ஒலிக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பேச்சு மொழியில உணர்ச்சி கூறுகள் அதிகமா இருக்கும், ஆனா எழுத்து மொழியில அது குறைவு. எப்படி அப்படின்னா இப்ப சொல்லிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப பேசிட்டே இருக்கோம், ஆஹ் என்ன அப்படிங்கறதுல அந்த உம் ஆஹ் வந்து இதெல்லாமே என்ன சொல்லுவோம், நம்ம பேச்சு மொழியில சொல்லுவோம். ஆனா எழுத்து மொழியில அப்படி எழுத மாட்டோம் இல்லையா? சோ எழுத்து மொழியில அந்த மாதிரி உங்களுக்கு வராது. சோ அது எல்லாமே இதுக்கு இடையில இருக்க அந்த வித்தியாசம் தான். ஓகேவா? சோ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பேசும்போது அந்த ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், உடல் மொழி இருக்கும், இது வந்து எழுத்து மொழியில இருக்காது. பாருங்க, அடுத்து இங்க பாருங்க, தெரிந்து கொள்வோம். பாருங்க, பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் பாத்தீங்க அப்படின்னா இடையில பெரிய அளவுல வேறுபாடு இருந்தது அப்படின்னா அதை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையில நிறைய வேறுபாடு இருந்ததுன்னா அதை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்ல பாத்தீங்கன்னா பழங்காலத்துல இருந்தே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையில வேறுபாடு இருக்கு. ஓகேவா? சோ அதை தமிழ் நம்மளோட தாய்மொழியான தமிழ் மொழியை இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? சோ தொல்காப்பியர் பாத்தீங்க அப்படின்னா இதை உலக வழக்கு செய்யுள் வழக்கு அப்படின்னு ரெண்டா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? சோ உலக வழக்குன்னா என்ன, பேச்சு மொழி. செய்யுள் வழக்கு இலக்கிய வழக்கு அப்படின்னா என்னது, எழுத்து மொழி.
அதை யார் சொன்னா? தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? சோ அடுத்து பாருங்க, இப்போ ஆஹ் எழுத்து மொழியை பார்த்து எழுத்து மொழியை விட பேச்சு மொழி தான் எளிமையா கருத்தை உணர வைக்கும் இல்லையா? சோ அதுக்கப்புறம் அதோட உடல் மொழி, குரல் ஏற்றத்தாழ்வு இது எல்லாமே எழுத்து மொழியில கிடையாது. அடுத்து பாருங்க, எழுத்து மொழியில பாத்தீங்க அப்படின்னா நம்ம சிந்தித்து எழுதுறதாலையும் பிழைகள் ஏற்பட்டது அப்படின்னா திருத்திக்கிறதாலையும் அதுல வந்து உங்களுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் அதுல எந்த ஒரு பிழையும் இருக்காது. ஆனா பேசும்போது சில அதான் சொன்னேன் இல்லையா, சோ பேசும்போது உங்களுக்கு வந்து நேரம் கம்மி தான், ஏன்னா டக்குன்னு நம்ம பேசிடுறோம். சோ அது போக அதுல திருத்திக் கொள்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சோ பேசுனா பேசுனதுதான். அப்போ அந்த பேச்சு மொழியில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேச்சு மொழி அதனாலதான் இலக்கிய நடையில இருக்கிறது இல்லை. ஓகேவா? சோ அடுத்து பாருங்க, சோ பேச்சு மொழி பாத்தீங்க அப்படின்னா மக்களோட மனநிலைக்கு ஏற்ப வந்து மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? சோ விரை விரைவா மாற்றம் அடைஞ்சிரும். ஆனா எழுத்து மொழி அப்படி மாறுறது கிடையாது. சோ அதுக்கப்புறம் பேச்சு மொழியில பாத்தீங்க அப்படின்னா பிறமொழி சொற்கள் அதிகமா இருக்கு. நம்ம பேசிட்டே இருக்கோம் அப்படின்னா ஆங்கிலம் கலந்து வரும் இல்லையா? கண்டிப்பா கலந்து வரும். அப்ப பிறமொழி சொற்களும் கலந்துதான் வரும். சோ அந்த மாதிரி பேச்சு மொழியில உண்டு. ஆனா எழுத்து மொழியில அந்த மாதிரி கிடையாது. எப்பயுமே மொழி தூய்மையை மட்டும்தான் அதுல பேணி பாதுகாக்கிறோம். ஓகேங்களா? சோ எழுத்து மொழியில் அது கிடையாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு மொழியில பாத்தீங்க அப்படின்னா இ அப்படிங்கிற, அதாவது உங்களுக்கு எழுத்துக்களை மாற்றியும் ஒலிப்போம் இல்லையா? இப்ப இலை அப்படிங்கிறத நம்ம இலை அப்படின்னு சொல்லுவோம், உலகம் அப்படிங்கிறத உலகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி அந்த எழுத்துக்களை மாற்றி ஒலிக்கிறது பேச்சு மொழியில உண்டு. அது நம்ம கேட்கும் போது நமக்கு புரியும் இல்லையா? ஆனா அந்த மாதிரி மாறுபாடுகள் எழுத்து மொழியில கிடையாது. இதுனா இதுதான். ஓகேவா? அடுத்து பாருங்க, இந்த இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்டல் பேசுதல் என்னும் முதல் நிலையே குழந்தைகளுக்கு தாய்மொழி அறிமுகமாகிறது. ஓகேங்களா? சோ குழந்தைகளுக்கு தாய்மொழி எதனால் அறிமுகமாகிறது? பேசுறதாலையும் கேட்கிறதாலையும். ஓகேங்களா? சோ இந்த பசங்க டூ படத்துல கூட வந்து சூர்யா சொல்வார் இல்லையா, ஆஹ் ஒரு கன்சல்டன்ட் வந்திருப்பாங்க, என்னோட பையன் வந்து கெட்ட வார்த்தையா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொல்லுவார் இல்லையா, பசங்க வந்து கெட்ட வார்த்தை பேசுறது கிடையாது, கேட்ட வார்த்தையை தான் பேசுவாங்க அப்படின்னு. அதுதான். ஓகேவா? சோ கேட்கறது பேசுறது இதுதான் அந்த குழந்தைக்கு தாய்மொழியை அறிமுகப்படுத்துது. ஓகேவா? அடுத்து படிக்கிறதும் எழுதுறதாலையும் தான் பாத்தீங்க அப்படின்னா மத்த மொழிகளை அந்த குழந்தைகள் கத்துக்கிறாங்க. ஓகேவா? சோ அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு மொழி உயிர்ப்போட இருக்கிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா பேச்சு மொழி வேணும். ஓகேங்களா? சோ உயிர்ப்போட இருக்கிறதுக்கு இந்த இடத்த நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது. ஆல்ரெடி கேட்டிருக்காங்க T N P S C. ஓகேவா? சோ ஒரு மொழி உயிர்ப்போட இருக்கிறதுக்கு பேச்சு மொழி முக்கியம், காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழி முக்கியம். ஓகேங்களா? சோ மாத்தி படிச்சுக்க கூடாது. உயிர்ப்போட இருக்கிறதுக்கு பேச்சு மொழி, காலம் கடந்து வாழ்வதற்கு எழுத்து மொழி. ஓகேவா? சோ இந்த ரெண்டையும் பாத்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு மொழியோட நுட்பத்தை புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா பேச்சு மொழி எழுத்து மொழி ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு இருக்கிறதால நான் என்ன சொன்னேன், முதல்லயே சொன்னேன் இல்லையா, இரட்டை வழக்கு மொழி அப்படின்னு நம்ம தமிழ சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்புறம் மேடை பேச்சு, வானொலி, தொலைக்காட்சி இந்த மாதிரி ஊடகத்துல பாத்தீங்க அப்படின்னா முதல்லாம் எழுத்து மொழியாகி இலக்கிய தமிழ் தான் பயன்பட்டு இருந்தது. ஓகேங்களா? சோ பேசுனதும் அந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் இப்ப அந்த மாதிரி அதிகமா பேசுறது கிடையாது. ஒரு சிலர் பேசுறாங்க, ஆனா மேக்சிமம் பேசுறது கிடையாது. ஏன்னா அது கேட்கிறவங்களோட ரசனை மாறிடுச்சு இல்லையா? சோ அப்ப என்ன ஆகுது, அதுலயும் உங்களுக்கு அந்த பேச்சு தமிழ் பரவலாக பயன்பட்டு வருது இல்லையா? சோ இப்ப அதிகமா அந்த மாதிரிதான் பேசிட்டு வராங்க. ஆனா நாளேடு பருவ இதழ் இருக்கு இல்லையா, சோ நியூஸ் பேப்பர்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னுமே எழுத்து மொழி எழுத்து தமிழை தான் சொல்லிட்டு இருக்கு இல்லையா? சோ அந்த மாதிரி பேச்சு தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டு வர்றதை நம்மளால தவிர்க்க முடியாது. ஆனா எழுத்து இதுல இருக்கிறத நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பா அதை சிதையாம பாத்துக்கணும். ஓகேவா? சோ அடுத்து பாருங்க, இது இது கொடுத்திருப்பாங்க, பட் இது ரொம்ப முக்கியம் கிடையாது. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா புதிய அறிவியல் கண்டுபிடிப்புகள், அதுக்கப்புறம் சான்றோர்களோட உரைகள், இது எல்லாத்தையும் ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு செய்யறாங்க. ஓகேங்களா? சோ சவுண்டு வீடியோ இது ரெண்டையும் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பேச்சு மொழியை நீண்ட காலத்துக்கும் நிலைத்து நிற்கிறதுக்காக இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் ஒரே ஒரு பாட்டு இருக்கும் பாத்துக்கோங்க. பாவேந்தரின் ஆசை அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளியுலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்கள் எல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சோ இது பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா பாவேந்தரோட ஆசை என்ன அப்படின்னா செந்தமிழை செழுந்தமிழாய் மாத்தணும் அப்படின்னு சொல்லுவாரு. செழுந்தமிழ்னா செழுமையான தமிழ். அதாவது இப்போ கரண்டா என்ன நடந்துட்டு இருக்கோ என்ன இருக்கோ அந்த உலக அறிவையும் நம்மளோட தாய்மொழியாக தமிழ்ல நம்ம அப்படியே அதன் அதன் மூலியமா தெரிஞ்சுக்கணும். அதுல இருக்கிற அந்த சொற்களையும் நம்ம த தமிழ் மொழியில மாத்திக்கணும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி வர்றதுதான் செழுந்தமிழ் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அவரோட ஆசை அப்படிங்கிறாங்க. சோ அதையே நம்மளும் அதுக்காக பாடுபடுவோம் அப்படின்னு இந்த இந்த லெசனை முடிச்சிருப்பாங்க ஸ்கூல் புக்ல. ஓகேவா? சோ இவ்வளவுதான் பேச்சு மொழி எழுத்து மொழினா என்ன வித்தியாசம், என்னென்ன இருக்கு, உயிர்ப்போட இருக்கிறதுக்கு ஒரு மொழி உயிர்ப்போட இருக்கிறதுக்கு என்ன வேணும், நீண்ட காலம் இருக்கிறதுக்கு என்ன வேணும், நன்னூல்ல என்ன நூற்பா சொல்லியிருக்கு, அதை பத்தின மு வரதராசனோ மு வரதராசனார் என்ன சொல்லியிருக்காரு, தொல்காப்பியர் என்ன சொல்லியிருக்காரு, நன்னூலார் என்ன சொல்லியிருக்காரு, இதுதான். ஓகேங்களா? சோ இதை மட்டும் தெளிவா படிச்சுக்கோங்க. சோ இதுக்கு வந்து சொற்கள் வந்து உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்டா அதை நம்ம ஈஸியா பண்ணிடலாம் இல்லையா? சோ பேச்சு மொழியை வந்து எழுத்து மொழியா மாத்துறது ரொம்ப ஈஸி தான். அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஈஸியா நீங்க மாத்திக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்றதா. ஓகேங்களா? ஸோ இதுக்கான அந்த வித்தியாசம் என்ன, என்னென்ன இந்த இடத்துல ஸ்கூல் புக்ல பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நோட் பண்ணா போதும். ஓகேவா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த கிளாஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.